அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச பிசி கான்ஸ்டபிள் தேர்வில் கொஷின்ஸில் வந்து ஒரு சில தவறுகள் இருக்குது, ஆப்ஷன்ஸில் வந்து ஒரு சில தவறுகள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கிரேஸ் மார்க் எப்படி அப்ளை பண்ணுறது? ஸோ நிறைய பேர் வந்து நிறைய விதமான டவுட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. அதாவது இந்த பிசி கான்ஸ்டபிள் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி நடைபெற்றது. ஸோ அதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பத் பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து புக்கில் வந்து ஒரு ஆன்சர் இருக்குது, பட் ஆன்சர் கீழே வந்து வேறு மாதிரி ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேஸ் மார்க் வந்து நீங்கள் எப்படி அப்பீல் பண்ணுறது, ஸோ நிறைய பேர் நிறைய விதமான டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கிரேஸ் மார்க் வந்து ஒருத்தர் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தாலே எல்லாருக்குமே மார்க்ஸ் வருமான்ற மாதிரியும் கேட்குறீங்க. ஸோ அதே போல் இந்தந்த கொஷின்ஸுக்கு வந்து இதுதான் ஆன்சர், நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறீங்க. எந்த அட்ரஸ்க்கு வந்து நான் இந்த கிரேஸ் மார்க் வந்து இந்த லெட்டர் வந்து நான் எந்த அட்ரஸ்க்கு அனுப்புகிற மாதிரி வரும்னு கேட்குறீங்க. நிறைய பேர் ப்ரைவேட் கொரியரில் அனுப்பலாமா இல்லை இந்தியா போஸ்ட்டில் அனுப்பலாமான்ற மாதிரி கேட்குறீங்க. நிறைய பேர் நிறைய விதமான டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்க அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அப்பீல் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கில் நான் வெளியே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதுன்னா ஒரு ஒரு மார்க்குமே இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் எத்தனையோ நாள் ஆறு மாதமோ ஒரு ஒரு வருடமோ அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த அந்த படித்த டைமெல்லாம் வீணாகக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் படித்ததும் அது வீணாகக்கூடாது அப்படின்னா ஒரு மதிப்பெண்ணில் நீங்கள் உள்ளே போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதனால் ஒரு ஒரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் கொஷின்ஸில் வந்து ஏதாவது தவறு இருக்குது, ஆப்ஷன்ஸில் தவறு இருக்குது, இல்லை புக்கில் வந்து ஒரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே வந்து வேறு மாதிரி ஆன்சர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுதுன்னா தகுந்த ஆதாரத்தோட டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபீஷியல் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் இந்தியா போஸ்ட் மூலிமா போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா டீட்டெயிலுமே நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும், என்னென்ன கொஷின்ஸ் வந்து ராங்காக இருக்குது, ப்ரூஃப் வந்து எப்படி அட்டாச் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெட்டரை வந்து எப்படி எழுதணும் எழுதணும் அப்படின்னா நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புனர் போட்டுக்கோங்க. அனுப்புனரில் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட நேம் போட்டுக்கோங்க. நேம் ப்ளஸ் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டில் ரிஜிஸ்டர் நம்பரை வந்துருக்கும் இல்லையா, அந்த ரிஜிஸ்டர் நம்பரை வந்து அங்கேயும் எழுதிடுங்க. ஸோ அதே போல் உங்களோட டோர் நம்பர், தகப்பன் பெயர், அதே போல் post, district, pincode, sub district இதெல்லாமே அட்டாச் பண்ணிவிடுங்க அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல. பெறுநர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், பழைய காவலர் காவல் ஆணையர் அலுவலக வளாகம், பாந்தியன் சாலை, எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி வரும். ஸோ இந்த அட்ரஸ் வந்து நான் சொல்கிறேன், இந்த அட்ரஸை மட்டும் நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற அந்த போஸ்ட் கவருக்கு மேலே உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் எழுதிட்டு அதுக்கு பிறகு டூ அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் எழுதிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை கூட அடித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ லெட்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ கண் நான் கடந்த பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் எழுத்துத் தேர்வில் கலந்து கொண்டேன். அதில் எனக்கு என்ன வினாத்தாள், அதாவது கொஷின் பேங்க் வந்து உங்களுக்கு எந்த டைப்பில் வந்தது, ஏவா பியா சியா டியா, அதை வந்து அங்கே டேஷ் கொடுத்துருங்கல்ல, அங்கே வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க.
டேஸ் வகை வினாத்தாள் வழங்கப்பட்டது. பின்னர் அதற்கான தற்காலிக விடை வந்து பனிரெண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமத்தால் வெளியிடப்பட்டது. அதில் கொடுக்கப்பட்டுள்ள முதல்நிலை விடை குறிப்புகளில் சில தவறான விடைகள் உள்ளதால் அதற்கு தகுந்த ஆதாரத்துடன் முறையிடுகிறேன். அதனை தாங்கள் பரிசீலித்து தகுந்த மதிப்பெண் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது வந்து மென்ஷன் பண்ணிடுங்க, சரிங்களா? நான் சொல்கிறேன் பாருங்க. மொத்தமாக ஒரு ஆறு பேஜ் இருக்குன்னா எல்லாமே சிங்கிள் சைடாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் சைடாக பிரிண்ட் எடுத்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த பேஜை வந்து எடுத்துருங்க. பேஜை வந்து நீங்கள் அதை அதை வந்து அட்டாச் பண்ண வேண்டாம். இந்த அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல நான் சொல்லியிருந்த மாதிரி உங்களோட ஃப்ரம் அட்ரஸ், உங்களோட அட்ரஸ் வந்து இந்த இடத்துல எழுதுங்க. அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல, பெறுநர் அப்படிங்கிறதுல டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபிஷியல் அந்த ஒரு அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இதை வந்து அப்படியே இருக்கட்டும், நீங்கள் இதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ இங்கே பண்ண வேண்டாம்னா இங்கே ஒரு இது கொடுத்துருங்க பாருங்கள், ரெண்டாவது ரோல இந்த இடத்துல வந்து உங்களோட கொஷின் கொஷின் பேங்கோட டைப் என்ன, ஏவா பியா சியா டியா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினா எண் அப்படிங்கிற இடத்துல இந்த குடும்பத்தார் கொடுக்கும் மாத வீட்டு வாடகை எவ்வளவு கொஷின் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த டைப்பில் கொஷினில் எத்தனையாவது கொஷின் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணுங்க. வினா எண் அப்படிங்கிறதுல இந்த இடத்துல வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொஷின்ஸ்க்கு வந்து அப்பீல் பண்ணுறதுன்றது தெரியாமல் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எந்த என்ன கொஷின் உங்களுக்கு டவுட்ஸாக இருக்குது, இதுக்கான ப்ரூஃப் நான் வச்சிருக்கேன், இதுக்கு வந்து நான் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறேன் அப்படிங்கும்போது அந்த ப்ரூஃபை நீங்கள் கைப்பட கூட எழுதுங்க. ஒன்றும் எதுவுமே தவறே கிடையாது. நீங்கள் கைப்பட எழுதிட்டு இந்த இந்த கொஷினுக்கு வந்து இந்த ஆன்சர் வந்து புக்கில் இத்தனையாவது பக்கத்தில் இருக்குது, அதாவது ஆறாம் வகுப்புனா ஆறாம் வகுப்பு, இல்லை எட்டாம் வகுப்புனா எட்டாம் வகுப்பு, அந்த எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இத்தனை இந்த பேஜ் நம்பரில் இந்த கொஷினுக்கான ஆன்சர் இது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் கைப்பட கூட எழுதலாம், எதுவும் தவறு கிடையாது. ஆனால் ஸ்டாண்டர்டும் உங்களோட புக்லெட்டில் இருக்கிற கொஷினும் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, சரிங்களா? இந்த கொஷினுக்கு வந்து சைக்காலஜியில் கேட்டிருந்தாங்க இந்த கொஷினு. ஸோ இந்த கொஷினுக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே கிரேஸ் மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு சில கொஷின்ஸுக்கெல்லாம் வந்து கிரேஸ் மார்க் கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அதை நீங்கள் வந்து சொல்ல வேண்டாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, அதுக்கான ப்ரூஃப் இருக்குன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபீஷியல் அட்ரஸ் வந்து நீங்கள் அனுப்புங்க, சரிங்களா? ஸோ அதே போல் ஒருத்தர் வந்து கிரேஸ் மார்க்குக்கு அப்பீல் பண்ணிட்டாருன்னா அவருக்கு மட்டும்தான் மார்க் கிடைக்கும்னு கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எல்லாருக்குமே மார்க் கிடைக்கும். அந்த கொஷின் அட்டன் பண்ணியிருந்தால் எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் கொஷின் அட்டன் பண்ணல மட்டும்தான் உங்களுக்கு கிரேஸ் மார்க் கிடைக்காது. ஆனால் நீங்கள் கொஷின் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்ற போது உங்களுக்கு கிரேஸ் மார்க் கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த பால் தயிராதல் என்பது டேஸ் ஒரு வினை, அதாவது பால் தயிராதல் என்பது ஒரு டேஸ் ஆகும். ஸோ இந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீளா வினை ப்ளஸ் வந்து நொதித்தல் வினை, சரிங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷனுமே கரெக்டாக தான் வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே விட்டுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இது அப்ஜெக்ஷன் நீங்கள் கண்டிப்பாக தெரிவிக்கலாம். யார் யார் வந்து நொதித்தல் போட்டிருந்தீங்க அப்படிங்கிறவங்கலாம் கண்டிப்பாக வந்து கொஷினுக்கு வந்து அப்பீல் பண்ணுங்கள், ஓகேவா?
ஸோ வந்து ஒவ்வொரு மாணவருமே கண்டிப்பாக வந்து கிரேஸ் மார்க்குக்கு வந்து அப்பீல் அப்பீல் பண்ணுங்கள். ஒருத்தர் அப்பீல் பண்ணுறாருன்றதுக்காக நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தர் அப்பீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அவரை நம்பிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நிறைய பேர் அப்பீல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா அதுக்கு வராமையே போகலாம். ஸோ அதனால் உங்களுக்கு உங்களுக்கு மதிப்பெண் தேவைப்படுது அப்படிங்கும்போது நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலையை செஞ்சாகணும். ஸோ வந்து போஸ்ட்டு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் வந்து ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு மாணவருமே உங்களுக்கு இது தவறுன்னு தோணுது, ஸோ இந்த ஆதாரம் இருக்குது என்கிட்ட, அதை ப்ரூஃபாக வச்சு அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபீஷியல் அட்ரஸ் வந்து நீங்கள் அனுப்பலாம். இல்லை உங்களுக்கு வந்து பிரிண்ட் எடுக்க முடியல, எதுவும் தெரியல அப்படிங்கும்போது நீங்கள் உங்களோட கைப்பட நீங்கள் வந்து எழுதலாம். ஸோ எனக்கு புக்லெட் வந்து இந்த புக்லெட்டு கொஷின், சரிங்களா, கொஷின் புக்லெட்டு. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் டென்டேட்டிவ் கீழே வந்து இது கொடுத்துருக்கீங்க. பட் ஸ்கூல் புக்கில் இந்த ஸ்டாண்டர்டில் இத்தனை பேஜ் நம்பரில் இந்த ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களாவே வந்து அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து கீழ்காணும் தொடர்களில் சரியான தொடரை தெரிவு செய்க. ஸோ இது வந்து சைக்காலஜியில் கேட்டிருந்தாங்க. பானையை உடைத்தது அவன் அல்ல அன்று அல்லேன் அல்லன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ டென்டேட்டிவ் ஆன்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பானையை உடைத்தது அவன் அன்று, சாரி அவன் அல்லன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. பட் ஒருமை மென்ஷனாக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்று அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஏன்னா இங்கே வந்து பால் சம்மந்தப்பட்ட விஷயம் கொடுத்துருக்காங்க. அவன் அப்படிங்கிறதுனால அல்லன்றது ரைட்டு தான், அவள் அப்படிங்கிற போது அல்லேன் அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஸோ இது வந்து ஒருமையாக தான் குறிக்குது. பட் வந்து உங்களுக்கு இது கிரேஸ் மார்க் கிடைக்கணும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ப்ரூஃப் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? ஸோ வந்து இதுதான் அதற்குண்டான ப்ரூஃப். சரிங்களா? ஸோ இது வந்து எத்தனையாவது புக்குனா வினாவிற்கு பனை உடைத்தது அவன் நல்லன் என்பது விடை தரப்பட்டுள்ளது. ஆனால் ஒன்பதாம் வகுப்பு, சரிங்களா, நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து இதற்கான இதுக்கான ஆன்சர் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்க. இந்த தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற பாக்ஸில். சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒருமையில் பார்க்கும்போது அன்று அப்படின்றத வரலாம். பட் வந்து அவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இல்லையா, அவன் அப்படிங்கிறதுனால கேட்டிருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு வந்து அல்லன் அப்படிங்கிறத வரலாம். ஏன்னா ஆண் பல தானே குறியுது. ஸோ அதனால் ஸோ அதனால் வந்து இப்போ இதுக்கும் நீங்கள் அப்பீல் பண்ணலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. அன்று அப்படிங்கிறது ஒருமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்பீல் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தே பாரத் ரயில் அந்த சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அது அந்த கொஷினுக்கு வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட தனிப்பட்ட இது மூலயமா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுக்கு அப்பீல் பண்ணலாம். ஸோ அதே போல் நிறைய பேர் வந்து அந்த நேர்மாறல் எதிர்மாறல் சைக்காலஜியில் பொறுத்துக்களை கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் அப்பீல் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக அப்பீல் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கொஷின் வந்து டவுட்ஸாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்பீல் பண்ணலாம். சரிங்களா? அதே போல் நவரை பருவம், சரிங்களா, நவரையோட அறுவடை பருவம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் புக்கில் சி ஆப்ஷன் பி ஆப்ஷன் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது ப்ளஸ் டூ புக்கில், சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள். அதே போல் அந்த நவரையோட அறுவடை பருவம் வந்து நெட்டில் வந்து வேறு மாதிரி இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அதனால் அதுக்கு நீங்கள் அப்பீல் பண்ணுறதா இருந்தாலும் அப்பீல் பண்ணலாம். டோட்டலாக வந்து ஆறு கொஸ்டின் டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து நமக்கே தெரிஞ்சது இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்றதுனால. ஸோ வந்து உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அது எல்லாத்துக்குமே மென்ஷன் பண்ணலாம். இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் ஆட் பண்ணுறேன். அதே போல் டெலிகிராம்லையும் போஸ்ட் பண்ணுறேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப் எடுத்துக்கோங்க. பிடிஎஃப் எடுத்துகிட்டு இந்த ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குல்ல, இந்த ஃபஸ்ட்டு பேஜை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ்க்காக தான் நான் கொடுத்துருக்கேன். இதை பிரிண்ட் எடுக்காதீங்க. இல்லை பிரிண்ட் எடுத்தாலுமே பரவாயில்ல. ஸோ சிங்கிள் சைடாக எடுக்கிறீங்க இல்லையா, சிங்கிள் சைடாக எடுக்கும்போது இந்த ஒரு ஷீட்டை மட்டும் எடுத்துருங்க. மற்ற இந்த இரண்டாவது பேஜில் கொடுத்துருக்காங்கல்ல அனுப்புனர் அப்படிங்கிற இடத்துல காலி இடம். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ் எடுத்துருங்க, அட்ரஸ் எழுதிருங்க. ஸோ ப்ளஸ் வந்து இந்த இடத்துல டேஷ் கொடுத்துருக்கேன்ல, இந்த இடத்துல வந்து உங்களோட கொஷினோட டைப் கொடுத்துருங்க. ஸோ அதே போல் ஒரு ஒரு கொஷினுக்கும் நான் கேப் விட்டுருப்பேன். ஸோ வினாயன் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன பி ஏவோ பிஓ சிஓ டிஓன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொஷின் புக்லெட்டோட கொஷின் பேட்டர்ன் வந்து வந்திருக்குல்ல இந்த கேட்டகரின்னு சொல்லிட்டு, அதில் உங்களுக்கு ஏவா இருந்தால் எத்தனையாவது கொஷின், இந்த குடும்பத்தார் கொடுக்கும் மாத வீட்டு வாடகை எவ்வளவுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்கல்ல, இது எத்தனையாவது கொஷின் அப்படிங்கிறத ஒரு ஐம்பதாவது கொஷின் அப்படின்னா ஐம்பதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்க. இல்லை நாற்பதாவது கொஷின்னா நாற்பதாவது கொஷின் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுங்க, புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணுறதுக்கான ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வந்து இந்த வீடியோ பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஸோ மே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நவரையோட அறுவடை பருவம், பால் அந்த மீள் சாரி மீளா வினை, நொதித்தல் வினை. ஸோ சைக்காலஜியில் வந்து பானையை உடைத்தது அவன் அல்லன் அவன் அன்று அந்த கொஷினும், ப்ளஸ் வந்து வந்தே பாரத், சரிங்களா, அந்த ரயில் வந்து படுக்கை வசதியின் கூடியது தமிழ்நாட்டில் இருக்கான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது ப்ளஸ் வந்து ஒரு சிலர் இந்த நைஜீரியாவில் வந்து ஜிம்பாசோ சன்னதி அந்த சம்திங் வந்து கேட்டுட்ருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து இந்த வெண்படம், சாரி ஆமாம் வெண்படம்ன்ற மாதிரி ஒரு இது கேட்டிருந்தாங்க, அதாவது ஜெர்மனி ஃப்ரான்ஸு ஸோ இந்த டைப்பில், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். ஸோ அதே போல் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, ஆமாம் நேர்மாறல் எதிர்மாறல். ஸோ அந்த சைக்காலஜி டைப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பி ஆப்ஷனும் சி ஆப்ஷனும் வருன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது வித் ப்ரூஃப் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மதிப்பெண்ணில் வெளியே வந்தவங்களாம் ஆயிரக்கணக்கான பேர், எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஒரு மண் ஒரு மார்க்கில் வெளியே வந்து அவங்களோட ஏஜ் வந்து பார் ஆகிட்டு திரும்ப வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு அப் அப்ளை பண்ண முடியாமல் யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கே போக முடியாமல் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே அட்டன் பண்ணிடுங்க, சரிங்களா? எல்லாருமே அப்பீல் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.